G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். கும்பராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் மிகுந்த நல்ல மாதமா அமைய போகுதுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னங்க அதிசாரமா குரு ஆறுக்கு போகும், நீங்க வந்து நல்லா இருக்குன்னு சொல்றீங்களே, அதே சமயத்துல ஜென்ம சனி இருக்கு, ஜென்ம ராகு இருக்கு, ஏழுல கேது இருக்கு என்ற கவலைகள் உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் உங்களுடைய தனாதிபதி லாபாதிபதி குரு உச்சம் பெறுவது சிறப்பு. அவர் வந்து ஆறுல மறைஞ்சாலும் உச்சம் பெறுறது வந்து பணப்புழக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இடத்துல, ஆறாம் இடத்துல, அது வந்து ரொட்டேஷன் சொல்லப்படக்கூடிய இடம், அங்க வந்து சேர்றதுனால உங்களுக்கு வந்து மிகுந்த நன்மைகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு வந்து சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வை அக்டோபர் எட்டாம் தேதி ஜென்ம சனிக்கு விலக போகிறதுனால நீங்க இந்த மாதத்துடைய பிற்பகுதியில கவனத்தோட செயல்பட வேண்டியது அவசியம். வேலையில நீங்க கவனத்தோட செயல்பட, மந்தத்தனத்தை எந்த வேலையிலையும் காட்டாம நீங்க சுறுசுறுப்பா செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரம் உங்களுடைய தொழிலதிபதி செவ்வாய் சுக்கிரன் வீட்டுல இருக்கிறதுனால, குரு பார்வையில மாதத்துடைய முற்பகுதி முழுக்க இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து உத்தியோகத்துல முன்னேற்றங்கள் நிறைய இருக்கும். நிறைய முன்னேறி செல்லக்கூடிய பாதைகள் உங்களுக்கு தென்படும். உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கும். மூத்த அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு எப்பயும் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இது வந்து ஆதாயமான மாதமாக தான் விளங்கும். குறிப்பா வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, பப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகத்தை அமைச்சு கொடுக்கும் இந்த மாதம்னா அதுல ஆச்சரியப்படுறது இல்லை. விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும், மர வேலை சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும், ஆலயம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும், பாரம்பரியமான தொழில்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கும் இது வந்து மிகுந்த யோகமான மாதமாக அமையும். ஆடை ஆபரண தொழில், ஹோட்டல், அழகு நிலையங்கள் இந்த சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கிறது நல்லது. குடும்பம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா குடும்பத்தில் வந்து சந்தோஷத்துக்கு குறைவில்லை. பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பிள்ளைகளால் பெருமை இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் ராகு கேது ஒன்னுலையும் ஏழுல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் கடந்த மாதத்தை போல இந்த மாதம் இருக்காது. ஏன்னா ஆவணி மாதத்துல உங்களுக்கு வந்து சனி சூரியன் சமசப்தம பார்வை வந்ததுனால ரொம்பவே வந்து மன உளைச்சலுக்கு நீங்க ஆளானீங்க. ஆனா இந்த மாதம் அப்படி இருக்காதுன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால குடும்பத்துல வந்து சந்தோஷத்துக்கு குறைவில்லாம இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து கேஸ்ட்ரிக் ட்ரபிளும் நெஞ்செரிச்சலும் முதுகு வலியும் தோன்றும். அது மாதத்தோட பிற்பகுதியில மிக தெளிவாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணைக்கு உடல் சூட்டால ஏற்படுற அவதிகள் ஏற்படும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேன்மையாக இருக்கும். அதே சமயம் அவங்களுடைய கல்வி நிலையும் மேன்மையாக இருக்கும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம்னு வரும்போது இருவருடைய ஆரோக்கியத்திலுமே கவனம் எடுத்துக்கிறது நல்லது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மைகளை பெருக்கிக்கவும் உங்களுடைய தீமைகளை நீங்கள் குறைச்சிக்கவும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி, குருவோட ஜீவசமாதி.